யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. ஜெய்யையும் தேவாவையும் எஸ்பி நேரடியாக மெஜிஸ்ட்ரேட்டின் முன்பாக கொண்டு போய் நிறுத்தி ரிமாண்ட் செய்து கஸ்டடியில் எடுத்து அவர்களை விசாரிப்பதற்காக கேட்டனர். ஏற்கனவே குற்றம் நடந்து பத்து வருடங்கள் ஆன நிலையில் இந்த குற்றத்தை நிரூபிக்க எந்தவிதமான போதுமான ஆதாரமும் இல்லை. இந்த குற்றம் தற்கொலை என்று ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டதினால் ஜெய் மற்றும் திவாவை விசாரிக்க ஒரு வாரம் மட்டுமே அவர்களுக்கு அனுமதி அளித்தனர். அந்த ஒரு வார விசாரணைக்கு பின்பும் அவர்கள் ஜெயிலில் அடைக்கப்படுவார்களா இல்லை ஜாமீன் வழங்குவார்களா என்பதும் தெரியாது. மெஜிஸ்ட்ரேட்டும் உடனே அவர்களுக்கு ஒரு வாரம் கஸ்டடியில் எடுக்க அனுமதி அளித்திருந்தார். அதனால் திவாவும் ஜெய்யுமே ஒரு வாரம் இருக்க வேண்டிய சூழல். எஸ்பி அவர்களை எந்த மாதிரி ட்ரீட் செய்வார் என்றே தெரியாது. அங்கு திவாவும் ஜெய்யும் ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு பார்த்து கொள்ளலாம் என்று ரொம்பவே தைரியமாக இருந்தனர். அவர்களுக்கு இந்த ஜெயிலும் இந்த பிரச்சனைகளும் எதுவுமே புதிதில்லை. அதனால் எந்தவிதமான உணர்வுகளையுமே முகத்தில் பிரதிபலிக்காமல் அமைதியாகவே பார்த்திருந்தனர். இங்கு இரவு முழுக்க தூக்கம் இல்லாமல் தவித்த மூன்று ஜீவன்களும் இவர்களை எப்பொழுது ஜாமீனில் எடுத்து வெளியே எடுத்துக்கொண்டு வரலாம் என்று எல்லா விதமான யோசனைகளும் செய்து கொண்டே காத்திருந்தனர். ராக்கியும் தனுஷும் அவர்கள் இருவருக்குமே பாதுகாப்பாக இருந்தனர். அடுத்த நாள் காலையே தனுஷ் ஆதீசனை போய் பார்த்தான். அவனது ஜூனியர் யாராவது ஒருத்தரை வைத்து இருவரையும் ஜாமீனில் எடுக்க முடியுமா என்று விசாரிக்கலாம் எனதான் கிளம்பினான். இப்பொழுது வெளியே வந்த அகல்விழியை பார்த்ததும் கனிகா உட்பட மூன்று பேருமே ஆச்சரியமாக பார்த்து நின்றனர். அங்கு அகல்விழி வக்கீல் கோட்டோடு குழந்தையை நெஞ்சில் சுமந்தவாறே வெளியே வந்தாள். அவளை பார்த்ததுமே தனுஷோ, என்ன நீ நீங்க கிளம்பியிருக்கீங்க, அதுவும் குழந்தையோட? ஆதீசன் அண்ணா இப்ப இருக்க நிலைமையில அவர் எழும்பி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்படியும் குறைஞ்சது ஆறு மாசம் ஆகும். அது வரைக்கும் என் புருஷன் ஜெயில விட்டுட்டு இங்க நான் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா என்ன? அதெல்லாம் முடியாது. நான் அவருடைய நலன் விரும்பியும் மனைவியும் மட்டும் இல்ல, ஒரு லாயரும் தான். அதை விட நம்பியார்கிட்டயே ஜூனியரா வேலை பார்த்திருக்கேன் நான். எனக்கு அவருடைய எல்லா கிரிமினல் வித்தையும் நல்லா தெரியும். என்னை கூட்டிட்டு போ, நான் ஆதீசன் சார் ஆஃபீஸ்க்கு போய் உங்களோட பழைய கேஸெல்லாம் பார்க்கணும். அந்த கட்டெல்லாம் எங்க இருக்கு, என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகுதான் ஜாமீன் எடுக்க முடியும். கண்டிப்பா எப்படியும் உடனடியாவே அவங்கள கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறதுக்காக மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி தான் கொண்டு போய் நிறுத்தியிருப்பாங்க. இப்போவே நம்ம இறங்குனாதான் ஜாமீன் கிடைக்கும். அவங்க எந்த தப்புமே செய்யல. அவங்க செய்யாத தப்புக்காக அவங்க தண்டனையும் அடியும் உதையும் ஏன் வாங்கணும்? இந்த வழக்கு கமிஷனர் திரும்ப ஓபன் செஞ்சிருந்தாலும் ஏற்கனவே வாதாண்டது நம்பியார். அவர் மேல குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறதுனாலையும் அவர் அந்த குற்றத்தை நிரூபிக்கணும். அதனால இவங்களுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்க அவர் தயங்கவே மாட்டாரு. அதனால அதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் நான் சரி செய்யணும் என்றவள் தன் உடல் நிலையையும் கருத்தில் கொள்ளாமல் நடந்தவள் காரில் ஏறி அமர்ந்தாள். ராக்கி தான் தைரியமாக அவளிடம் பேசினான். அவனுங்க ரெண்டு பேருமே எத்தனையோ கஷ்டங்களையும் வேதனையும் தாண்டிக்கிட்டு தான் இந்த அளவுக்கு வந்திருக்கானுங்க. அவனுங்களுக்கு உங்க ரெண்டு பேர் மாதிரி இறைவன் நல்ல மனைவியை அமைச்சு கொடுத்துருக்கான். இப்படி நல்ல பாக்கியம் அமைஞ்சிருக்கு அவனுங்களுக்கு.
ஆதீசனை தவிர வேற எந்த வக்கீலையும் நாங்க இது வரைக்கும் நம்பினதே இல்லை. வேற எந்த வக்கீலும் எங்களுக்கு சாதகமா இருக்க வாய்ப்பும் இல்லை. பணத்துக்காக விலை போனவனுங்க தான் அதிகம். இப்ப ஜெயிக்காக அவனுடைய மனைவி வாதாடும் போது, வக்கீலா நிற்கும் போது நாங்க எதுக்கு பயப்படணும்? நாங்க எதுக்கும் பயப்படவும் கலங்கவும் தேவையில்லை. நீங்க வாங்க சிஸ்டர், நாங்க கூட்டிட்டு போறோம் என்று அவளை அழைத்துச் சென்றனர். அங்கே நம்பியார் இவர்களை பார்த்ததுமே நக்கலாக சிரித்துவிட்டு, என்ன உன் புருஷனுக்காக ஜாமீன் வாங்க வந்திருக்கியோ? இல்லையே, ரெண்டு அப்பாவிகளுக்காக நேர்மையா வந்து நிக்கிறேன். ஒண்ணுமே தெரியாம தன்னுடைய கல்லூரி படிப்புல இருந்து வெளியே வந்து தங்களுடைய வாழ்க்கையை வசந்தமா எதிர்கொள்ள இருந்த மூணு அப்பாவி ஜீவன்கள்ல ஒன்ன கொன்னுட்டீங்க. ரெண்டு பேரை அதுக்கு கொலை குற்றவாளியாக்கி ரெண்டு வருஷ தண்டனையும் அனுபவிக்க வச்சுட்டீங்க. அதுக்கப்புறமா தற்கொலைன்னு நிரூபிக்கப்பட்டு பத்து வருஷ வாழ்க்கையை இழந்த ரெண்டு அப்பாவி மனுஷங்களுக்காக, நேர்மையான மனுஷங்களுக்காக வந்திருக்கேன்னா. ஹ, உன்னாலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏற்கனவே அவனுங்களை ரிமாண்ட் பண்ணி கஸ்டடியில வச்சு விசாரிக்க ஒரு வாரம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வாரத்துக்கு நீ ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியா? உங்க வாழ்த்துக்கு ரொம்ப நன்றி. நீங்க ஏற்கனவே கிருஷ்ணமூர்த்தியை தப்பிக்க வைக்கிறதுக்கும் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யாரும் வந்துடக்கூடாது, திரும்ப வந்துடக்கூடாதுன்னு தற்கொலையா மாத்தினதும் ரொம்ப நல்லதுதான். அப்ப நீங்களே ஆப்பசச்ச குரங்கு கதையா நிக்கிறீங்க. இதுல என்ன பார்த்து இதெல்லாம் முடியாது அதெல்லாம் முடியாதுன்னு சவால் விடுறீங்களா? என்ன என்ன என்னையவே ஜெயிக்க முடியுங்கிற தெனாவெட்டா பேசுறியோ? நீங்க என்ன பரமாத்மாவா தோக்காம இருக்கிறதுக்கு? சத்தியமும் நேர்மையும் ஒரு நாளுமே தோத்து போகாது. நான் என் கணவனுக்காக நிக்கிறேன். இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே அவருக்காகத்தான் நிப்பேன். இந்த கருப்பு கோட்டை மறுபடியும் அவருக்காகத்தான் போட்டிருக்கேன். இனி நீயா நானான்னு பாத்துக்கிறேன். என்ன என்னை பத்தி தெரிஞ்சும் இவ்வளவு தைரியமா உனக்கு? இல்ல, ராஜவேல் மகளுடைய தைரியத்தையும் நேர்மையையும் இப்பதான் காமிக்கிறேன். என்ன அவரையும் பலிகடாவாக்கி சாகடிச்ச மாதிரியே என்னையும் ஆக்கலாம்னு யோசிக்கிறியோ? என் புருஷன் உன்னை மிஷினுக்குள்ள தூக்கி போட்டு பிழிஞ்சு உயிரை எடுத்துருவாரு, ஜாக்கிரத என்று கண்டு கொள்ளாமல் முன்னே நடந்தாள். அவள் பேசியதை கேட்டு ராக்கியும் தனுஷுமே அசந்து போனார்கள். அகல்விழியா இப்படி ஜேசியை காப்பாற்ற போராடுகிறாள், இவள்தானே அவருக்கு விஷத்தை வைத்தாள். ஆனாலும் இவர்களுடைய காதல் பெஸ்ட் தான் என்று நினைத்து கொண்டனர். தனுஷோ மனதிற்குள்ளாகவே, இப்படி இவ்வளவு பெஸ்டான காதல்னாலதான் திரும்பவும் பெரிய பாஸ் இவங்களை வீட்டுக்குள்ள நம்பி கொண்டு வந்திருக்கார் போல, எதுவோ ரெண்டு பேரும் வெளியே வந்தா போதும் என்று அவள் பின்னாகவே போனார்கள். அதற்குள் ஆதீசனின் ஜூனியர் நான்கு பேருமே வந்துவிட்டனர். அவர்களது ஜாமீன் பெட்டிஷன் உள்ளே போய் கூப்பிடுவதற்குள் ஒரு வழியாகிவிட்டது. தனது குழந்தையையும் வைத்துக்கொண்டு கணவனுக்காக இப்படி ஒரு நிலையில் அவள் வந்து நின்றிருப்பது அவளது தைரியத்தை மாத்திரமல்ல, தன் கணவனுக்காக அவள் நிற்பதும் அவன் மேல் உள்ள நம்பிக்கையையும் உணர்த்தியது. இறுதியாக அவர்களது பெட்டிஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அழைத்து ஜட்ஜ் கேட்ட கேள்விகளுக்கு பதில் கொடுக்க ஜாமீன் வழங்கக்கூடாதென்று நம்பியார் வாதாட எழும்புவதற்குள் தாஸ் வேறொரு பெரிய லாயர் ஹெக்டேவை டெல்லியிலிருந்து அழைத்து வந்திருந்தார். நம்பியாருக்கோ அது ஒரு மரியாதை குறைவு போன்று தோன்றவும் அமைதியாகவே இருந்தார். அவரது துணைக்கு மகன் இல்லை, அந்த மனக்குமுறல் இருந்தது. அதனால் அப்படியே அமர்ந்து விட்டார். ஹெக்டேவோ ஜாமீன் கொடுக்க கூடாது, கொலை குற்றவாளிகளுக்கு ஜாமீனோ பெயிலோ மறுக்கப்பட்டிருக்கிறது என்று வாதாடினார். அவரது வார்த்தையிலிருந்தே பழைய கேஸ் ஃபைலை கொடுத்து, இதே நம்பியார் அவர்கள் தான் தன்னுடைய மகன்னு கூட பார்க்காம நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் போராடி அந்த பெண்ணுடைய இறப்புல சந்தேகம் இருந்ததை காரணம் காட்டி தன்னுடைய சொந்த மகனுக்கே அஞ்சு வருஷ கடுங்காவல் தண்டனையை வாங்கி கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமா மருத்துவ பரிசோதனையிலிருந்து எல்லா ஆதாரங்களையும் கோர்ட்ல மறு ஆய்வுக்கு உட்படுத்த மனு போட்டு அதுல இறந்த பெண் தற்கொலை செஞ்சுக்கிட்டது உறுதியாகி அது ஆதாரபூர்வமா தெரிவிக்கப்பட்டுச்சு, தெளிவாக்கப்பட்டுச்சு. இல்ல your honour, ரெண்டுமே நம்பியார் தன்னுடைய மகனை விடுவிக்க வேண்டி போட்ட கட்டுக்கதைகளோட ஆதாரமா தான் இருந்துச்சு. அது கட்டுக்கதையுடைய ஆதாரமா இருந்தா இங்கிருந்த நீதிபதியும் போலீசாரும் என்ன தூங்கிக்கிட்டா இருந்தாங்க? அதை அப்படியே நம்பி தண்டனை கொடுக்கறதுக்கும் விடுதலை செய்யறதுக்கும் நீங்களா ஏதாவது சொல்லக்கூடாது. அதுக்கான ஆதாரம் என்ன? ஜெயின் சக்கரவர்த்தி நம்பியார் மகங்கிற ஆதாரமே போதுமே your honour. உடனே நீதிபதியோ, உங்க வாதம் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்ல, நீங்க தகுந்த ஆதாரங்களை சமர்ப்பிச்சால் மாத்திரம் ஜாமீன் வழங்காம இருக்க முடியாது. Your honour, இது முற்றிலும் ஜோடிக்கப்பட்ட வழக்கு. ஏற்கனவே அவங்க நிரபராதிகள்னு சொல்லி முற்றிலும் தெளிவாக ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு சாட்சியங்களோட குற்றமற்றவர்கள்னு விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கள பழி வாங்கும் நோக்கத்தோட தான் இந்த வழக்கை மறுபடியும் பரிசீலிக்க மனு போட்டது. அது எதனால்னு விசாரிக்கணும். இப்ப குற்றமற்ற இருவருடைய ஜாமீன் மனுவையும் ஏத்துக்கணும். இந்த கேஸை ஜோடிச்ச எஸ்பியையும் முன்னாள் கமிஷனரையும் விசாரிக்க உத்தரவிடணும். அவங்கள விடுதலையும் செய்யணும். அவ்வளவுதான். கமிஷனரோ மிரண்டு போய்விட்டார். இனி நம்மை விசாரித்தால் நாமளே குற்றவாளியாக்கப்படுவோமே என்று அமைதியானவர் இவர்களை எப்படி இல்லாமலாக்கலாம் என்ற ரீதியில் யோசனையிலிருந்தார். அதற்குள் இருவருக்கும் ஜாமீன் அதிகமான பிணையத் தொகையில் வழங்கப்பட்டது. பணமெல்லாம் அங்கே பொருட்டே அல்ல, அவர்கள் வெளியே வர வேண்டும், அது போதும் என்று எல்லாம் முடித்து கிளம்பும் பொழுது உண்மையில் அகல்விழிக்கு நிற்கக்கூட முடியவில்லை. அவளது மனமும் உடலும் தளர்ந்து போய் வீடு வந்தவள் அப்படியே சாய்ந்து தன்னை அறியாமலேயே கண்ணயர்ந்து விட்டாள். அவளது உள்மனதோ அழுது கொண்டிருக்க அந்த கண்ணீர் அவளது கன்னங்கள் வழியே தானாகவே வழிந்து கொண்டிருந்தது. மகனை தன்னோடு ஒட்டி பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அவளது இதயமோ நிர்மலமாக ஜெய்யோடு வாழ்ந்தாலும் சரி வாழாவிட்டாலும் சரி அவன் மீது உள்ள அந்த மீமிகு காதல் ஒரு நாளும் குறையாது என்பதனை இன்று நன்றாகவே புரிந்து கொண்டாள். அதனால் மனது அலைப்பாயாமல் இருந்தது. அவளது கண்களில் யாரோ முத்தமிட்டது போன்று இருக்கவும் கண்களை திறந்தாள். அருகில் யாருமே இல்லை. உடனே மெல்ல எழுந்து மகனை தொட்டிலில் போட்டுவிட்டு வெளியே நடந்தவளால் உடலோ அத்தனை வலித்தது, நடக்கவே முடியவில்லை. வெளியே வந்தவள் பார்த்தது அங்கே திவாவை மாமா என்று கட்டிக்கொண்டு அவனை விட்டு பிரியாமல் நின்றிருந்த கனிகாவையும் அவர்கள் அருகில் நின்றிருந்த ஜேசியையும் தான். அகல் ஓடவோ ஆர்ப்பாட்டமாகவோ பேசவோ எதுவுமே செய்யவில்லை. அவனை பார்த்திருக்க இருவரது முகமும் உதடுகளுமே காயப்பட்டு ரத்தம் கன்றி வீங்கி போயிருந்தது. அவனருகில் வந்தவள் மெல்ல மெல்ல அவனது முகத்தை தன்னுடைய கைகளால் வருடி கொடுக்க லேசான வலியில் முகம் சுளித்தவனிடமிருந்து கைகளை எடுத்துக்கொண்டவள் ஒன்றுமே சொல்லாமல் அவனது நெஞ்சில் சிறிது நேரம் தலை சாய்த்து கொண்டாள். அப்படியே விலகி வந்துவிட்டாள். அப்போது தனுஷும் ராக்கியும், உங்களை அடிச்சிருக்கானுங்க, ஒரு நாளாவது ஜெயிலில் வைக்கணுங்கிற பழி வெறியில தான் இப்படிலாம் செஞ்சிருக்கானுங்க. ஒருவேளை ஜாமீன் எடுக்காம உள்ளுக்குள்ளேயே வச்சு லாக்அப் டெத்து அது இதுன்னு ஏதாவது காட்டுறதுக்கு ஐடியா பண்ணியிருந்தானுங்களோ என்னவோ.
அதான் உண்மை. அவனுக்கு திட்டமே அதான். நாங்க திருப்பி தாக்குவோம், போட்டு தள்ளலாங்கிறது தான் திட்டமே. அதனால தான் நாங்க அமைதியா இருந்து அடி வாங்கிக்கிட்டு இப்ப வந்திருக்கோம். இதை நாங்க திருப்பி கொடுக்கணும். ராக்கி, உன் உதவி வேணும். ம் சொல்லுப்பா, செஞ்சிருவோம். அந்த எஸ்பிக்கு கொஞ்சம் தண்ணி காட்டணும். நான் சொல்ற நேரம் சரியா தூக்கிட்டு போ. தாசையும் நம்பியாரையும் நான் பாத்துக்கிறேன். அப்புறம் ஆதீசனுக்கு சரியா என்ன நடந்துச்சுன்னு விசாரி. யார் இதை செஞ்சாங்கன்னு பார்த்து முடிச்சு விட்டுரு. அது நம்பியாரோ தாசாவோ இருந்தா மொத்தமா முடிச்சு விட்டுருவோம். ஆனா அதுக்கு முன்னாடி அவனுக்கு வாயாலேயே நடந்தது என்னன்னு சொல்ல வைக்கணும். அப்பதான் நம்ம மேல இருந்த இந்த அசிங்கமான பழியெல்லாம் போகும். இல்லைன்னா காலத்துக்கும் அந்த அசிங்கமான பழியும் நம்ம செய்யாத குற்றத்தையும் தலையில சுமக்க வேண்டியது வரும். அதை இதோட முடிச்சு விடணும். ம் என்று திவா சொன்னவனுக்கு இன்னும் அடக்க முடியாத கோபம் வந்தது. அதனால் கை முஷ்டியை முறுக்கிக் கொண்டு அமர்ந்திருந்தான். கனிகா அவனது முகத்தையே மீண்டும் மீண்டும் பார்த்தவள் அவனது காயங்களை பார்த்து கலங்கி போனாள். மெதுவாக எழுந்து போனவள் யாரையுமே எதிர்பார்க்காமல் வெந்நீர் எடுத்து வந்து அவனது காயத்தை எல்லோர் முன்னாகவுமே தொடைத்து விட்டாள். அவனது காயத்தில் அது பட்டதுமே சட்டென்று எரிச்சலில் சை, என்னது இது என்று கடுப்பில் அவளை திரும்பி பார்த்தவன் அவளது கண்களை பார்த்ததுமே அப்படியே அமைதியாகிவிட்டான். அந்த புலி இப்போது கனிகாவின் கண்களுக்குள் விழுந்தும் எழுந்தும் தள்ளாடி கொண்டிருக்கிறது. அந்த நேரம் சரியாக தனிஷ்கா உள்ளே வந்தாள். அவளை பார்த்ததுமே ஜெய் கண்களை சுருக்கி புருவம் நெருக்கி அவளை பார்த்தான். திவாவோ வேகமாக கோபத்தில் எழுந்திருக்க அவனது கையை பிடித்து இழுத்து உட்கார வைத்தான் ஜெய். நேராக வந்து ஜெய்யின் முன்பாக நின்றவள், எனக்கு யாரு என்ன என்ன நடந்துச்சு, யாரெல்லாம் குற்றவாளி யாரெல்லாம் குற்றவாளி இல்லைங்கிறதெல்லாம் தெரியவே தெரியாது. ரிட்டையர்டு கமிஷனர் தாஸ் வந்து உங்க அக்கா தற்கொலை செய்யல, அது கொலை, அதை நான் நடத்த போறேன் அப்படி இப்படின்னு சொல்லி வக்கீல் மகன்தான் கொலையாளின்னு சொல்லி ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸர் கண்டிப்பா அவர் சொன்னதுல பொய் இருக்காதுன்னு நம்பி நான் அப்படியே கையெழுத்தும் போட்டு கொடுத்துட்டேன். இவர் வந்து சொன்ன பிறகுதான் என்ன நடந்துச்சுங்கிறதே எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அவர் உங்களைத்தான் குற்றவாளின்னு சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. அதுக்காக சாரியெல்லாம் நான் கேட்க மாட்டேன். என் அக்காவுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம், என்ன நடந்துச்சுங்கிறது எனக்கு கண்டிப்பா தெரிஞ்சாகணும். எனக்கு அதெல்லாம் தெரியாம நான் யாரையுமே குற்றவாளியாக்க விரும்பல. அதே நேரம் நம்பவும் நான் தயாரா இல்ல. எனக்கு உண்மையை சொல்ல முடியுமா? அப்போது ஜெய்யும் திவாவும் அவளையே பார்த்திருக்க எல்லோருக்கும், குறிப்பாக இங்கே வாழ வந்திருக்கும் இரண்டு பெண்களுக்காகவும் தன்ஷிகாக்காகவுமே சொல்ல வேண்டும் என்று நடந்தவைகளை சொல்ல ஆரம்பித்தான் ஜெய். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை ஐந்து மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.